Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நம்ம பீர்க்கங்காய் ஸ்கின் வச்சு ஒரு துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. உளுந்து 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் 6 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. மிளகாய் சீக்கிரம் செவந்துடும், அதனால் அது தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பீர்க்கங்காயோடைய தோலை வந்து நல்லா பொடியாக, நீங்கள் வேணும்னா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இவ்வளோ பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இது ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துருங்க. இதுக்கு தாளிப்பு கூட தேவையில்லை, சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.